Welcome to Selvi Samayal channel. இன்றைக்கி பாதுஷா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் ஒரு கப்பு நல்லா குமிச்சு எடுத்திருக்கேன். மைதா மாவு எடுத்திருக்கேன், சலிச்சு இது எடுத்து வச்சுருக்கேன். பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சால்ட்டு ஒரு பிஞ்சு அப்படியே எடுத்திருக்கேன். தயிர் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக சூடு பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். அப்படி நெய் இல்லைன்னா நீங்கள் டால்டா கூட சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் எண்ணெய் எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சூடாக இருந்துச்சு, அதனால் நான் கப்பில் ஊற்றலை. அப்படியே இப்படியே நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பிடிச்சாலும் பிடிக்குது, உதிர்ந்தாலும் உதிருது. நல்லா இப்படி பரபரன்னு ஒரு மாதிரி இரு இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இப்படியே கொஞ்சம் இப்படி பிச்சு விட்டு இப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு மாதிரி லேயர் லேயராக இப்படி வருது பாருங்கள் பிக்கும்போது. இதை இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு இரு மு இருபது அல்லது முப்பது நிமிஷத்துக்கு எப்படியே இருக்கட்டும். நல்லா ஊறிட்டோம். அதுக்குள்ளார நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் குமிச்சு தான் எடுத்திருக்கேன். மைதா அளந்தால் அதே கப்லேயே தான் எடுத்திருக்கேன். முக்கால் கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொதி வர்ற வர கலந்து விட்டுக்கிட்டு இருக்கலாம். இது வந்து நல்ல பாகு கா நல்லா காய்ச்சணுங்கிறது இல்லை. நல்ல அந்த குலோப் ஜாமுனுக்கு இதுக்கெல்லாம் செய்கிற மாதிரி பார்க்கலாம். பாருங்கள், இப்படி கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்தாவே போதும். இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் முக்கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு சொட்டு எல் லெமன் ஜூஸ் இதில்.
பிசைஞ்சு வச்ச மாவை பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வருதுன்னு. இப்படி லேயர் லேயராக ஒரு மாதிரி வருது பாருங்கள். நல்லா இதுவும் ஊறிடுச்சு. இப்போ இதையே இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தேவையான சைஸில் உருண்டையை உருட்டிக்கலாம். அப்படியே இந்த மேல் கையை மட்டும் இப்படி உருட்டுனா போதும். ரொம்ப அழுத்தி உருட்ட வேண்டாம், லேசாக அப்படியே உருட்டிக்கிட்டால் போதும். நல்லா இப்படி பெருவரல்ல அழுத்தி இப்படி பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் இப்படி தொட்டால் கை பொறுக்கிற சூட்டில் இருந்தால் போதுமானது, அதிகம் சூடு பண்ண வேண்டாம். இப்போ நம்ம உருட்டின பாதுஷா தே பண்ணின பாதுஷாவை எடுத்து போட்டுடலாம். உடனே கரண்டியை வச்சு கலக்க வேண்டாம். அதாவே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெந்து மேலே எலும்பி வரும். அப்போ நம்ம திருப்பி போ அப்படியே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எலும்பி வருது. இது வந்து குட்டியாக இருந்ததுனால மேலே நல்லாவே மிதந்து வந்துருச்சு. நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அட திருப்பி திருப்பி போட்டு இப்படி நல்லா பொன்னிறமாக வர்ற வர வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமுக்கு கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
இந்த நுரையெல்லாம் நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். இது மாதிரி இருக்கும்போது இதை எடுத்துடலாம். பாதுஷாவை இப்போ இந்த பாகு வந்து எல்லாம் சூடாக அப்படியே லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். போட்ட பின்னாடி அடுத்தது வேகிற வர ஒரு பத்து நிமிஷம் ஒரு எட்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. நான் நட்ஸு கொஞ்சம் இதில் வைக்கிறேன். ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் மாவு தான் போட்டோம். எத்தனை பாதுஷா வந்திருக்கு. இது கடையில் வாங்கினா எவ்வளோ இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அதனால் வீட்லேயே நம்ம செய்யலாம். வீட்லேயே செஞ்சு இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்து சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எவ்வளோ சாஃப்டாக எப்படி வருது பாருங்கள். பாருங்க, அப்படியே ஜூஸியாக நல்லா பாகும் நல்லா ஊறிட்டு நல்லா இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துருங்க.